அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் இனிய வணக்கம். நான் இப்போ வந்து உங்களுக்கு வந்து சொல்ல போகிறது என்னன்னு சொல்லி சொன்னீங்கன்னு சொல்லி சொன்னாக்க, நான் வந்து வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிருந்தேன். அப்போ வந்து சந்திரசேகர சுவாமிகள் அப்படிங்கிறவரை வந்து சந்திச்சிருந்தேன். அவரை பற்றி தான் நான் வந்து சொல்ல போகிறேன். இதுதான் அந்த சந்திரசேகர சுவாமிகள். இவர் வந்து சந்திரசேகர சுவாமிகளை வந்து நான் வைத்தீஸ்வரன் கோயிலில் வந்து சாமி கும்பிட்டுட்டு தியான நிலையில் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன். உட்காந்துருக்கும்போது அவர் வந்து என்கிட்ட வந்து பார்த்து கேட்டார், உங்களுடைய குரு யாருன்னு. நான் சொன்னேன் என்னுடைய குரு யாருன்னு. உங்களுக்கு வந்து தியானம் தெரியுமான்னு கேட்டார். ஆமாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறமேலுக்கு சொன்னார், உங்களுக்கு வாசி தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். தெரியாது அப்படின்னேன். சரி, உங்களுடைய ஃபோன் நம்பரை கொடுங்க, நான் வந்து உங்களுக்கு வந்து நேரம் கிடைக்கிறப்ப கொடு கூப்பிட்றேன், அதுக்கான நேரம் வந்தால் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னாரு. சரி அப்படின்னு சொல்லி எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம அவர் வந்து என்னுடைய ஃபோன் நம்பர் வாங்கிட்டு போயிட்டார். அமாவாசை அன்னைக்கு மொதல் நாள் வந்து எனக்கு கால் பண்ணார். கால் பண்ணி வர சொல்லி சொன்னார். மொதல் நாள் நைட்டு நான் போனேன். அன்னதானம்லாம் நடைபெற்றுச்சு, ரொம்ப சிறப்பாக நடைபெற்றுச்சு. அவர் எழுதின ஒரு புத்தகம் ஒன்று, அது மேலே இருக்கிறது அவருடைய குரு சர்க்குரு ஸ்ரீ தர்மலிங்க சுவாமிகள் திருவண்ணாமலை. அதுக்கு அடுத்ததாக வந்து ராமாமிர்தம் தாயார், அவங்களுடைய அப்பா மாரியப்பன் தந்தை வள்ளுவக்குடி, அவங்களுடைய மனைவி சந்திரசேகர சுவாமிகள், அவங்களுடைய மனைவி லட்சுமி அவர்கள். இது வந்து அவருடைய விநாயகரும் வந்து இருக்கிற இது. இவர் வந்து சந்திரசேகர சுவாமிகள் அதிலே மேலே போட்டிருக்காரு பாருங்க, அன்பும் மெய்யன்பும் எங்கும் நிலைக்கட்டும், ஓம் குரு வாழ்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. அவரோட ஃபோன் நம்பர் போட்டிருக்காரு கீழே, அதையும் பார்த்துங்க. தொண்ணூற்றி ரெண்டு நானூற்றி ஐம்பத்தி எட்டு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு ஆறு. அதை நல்லா ஒரு வாட்டி நீங்களே ஃபோனில் ஸ்க்ரீனில் பார்த்துக்குங்க. அவர் வந்து எழுதின புத்தகம் இது, ஞானப்பாதை அப்படிங்கிறது. சித்தர்களை பற்றின பாதை விளக்கங்களை அவர் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. இதுதான் இந்த சித்தர்களின் பாதை ஞானப்பாதை புத்தகத்தை வாங்கி படிச்சிங்கன்னா தெரியும் அதனுடைய விலைங்கிறது. அது உன்னுடைய மதிப்பினுடைய இதை பற்றி பார்க்கும்போது அது அந்த புத்தகத்தில் உள்ள மதிப்பு இருக்கிறத விட விலைங்கிறது ரொம்ப கம்மியான விலையில தான் அவர் வந்து கொடுக்குறாரு அந்த புத்தகத்தை. அந்த புத்தகத்தை சித்தர்கள் என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அதுக்கான விளக்கங்களை அவர் கொடுத்துருக்காரு. இதான் வந்து சந்திரசேகர் சுவாமிகள். இது வந்து விநாயகர். இது அவருடைய வந்து குரு, தாய், தந்தை, அவரோட மனைவி மற்றும் அவர். இதான் வந்து சந்திரசேகர சுவாமிகள். ஸ்ரீ காக புஜண்டர் சுவாமி குடிகள்னு சொல்லி ஒரு குடில் வச்சிருக்காரு அவர்.
முத நாள் அமாவாசை அன்னைக்கு முத நாள் வர சொல்லி சொன்னார். நான் அமாவாசை அன்னைக்கு போனேன். அடுத்த அன்னைக்கு நைட்டு அங்கேயே என்னை தங்க சொன்னார். வந்து இரவு வந்து அனைவருக்கும் அன்னதானம் வணங்கினாங்க. வணங்கிட்டு அடுத்த நாள் அமாவாசை அன்னைக்கு யாரும் இல்லை, நான் மட்டும்தான் இருந்தேன். நான் வந்து அவருக்கு ஒன்றும் பெரிய தட்சணையெல்லாம் ஒன்றும் கொடுக்கலாம் கிடையாது. என்னால் முடிஞ்ச ஒரு காவி வேட்டி ஒன்று எடுத்து கொடுத்தேன். பழங்கள் சாமிக்கு பூஜைக்கு கொடுத்தேன். தட்சணைன்னு ஒன்றும் பெருசாக ஒன்றும் கொடுக்கவும் இல்லை. அவர் காசு பணம் எதையும் எதிர்பார்க்குற ஆளாகவும் தெரியவும் இல்லை. ஆளினுடைய தோற்றத்தை வச்சு நம்ம வந்து எடை போட முடியாது. எனக்கு ஒரு ஒரு மணி நேரம் உபதேசம் சொன்னார். உபதேசம் சொல்லி முடித்ததுக்கு அப்புறமேலுக்கு எனக்கு தீட்சை கொடுத்து எனக்கு வாசிங்கிற ஒரு இதை வந்து கற்றுக் கொடுத்துருக்குறாரு. இதை நீங்கள் எல்லாரும் கேட்டு பயன்பெறணுங்கிறதுக்கு தான் நான் வந்து இதை சொல்கிறேன். இந்த வாசிங்கிற யோகத்தை நீங்கள் வந்து கற்றுக்கிட்டிங்கன்னா வாழ்க்கையில் நிறைய பயன்கள் அடையலாம். அந்த வாசிங்கிறது உபதேசம் தான் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பண்ணுவாங்க ஒழிய, அந்த வாசிங்கிறத நீங்கள் கற்றுக்கிறதுக்கு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷத்தில் கற்றுக் கொடுத்துருவாரு. வாசிங்கிறத வந்து நிறைய பேர் கற்றுக் கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து பத்து ஸ்டேஜ் வச்சுருக்காங்க. பத்து ஸ்டேஜ்னால் பத்து வாட்டி உங்களை வர சொல்லி காசு பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கறந்து கொடுந்து பிடிச்சி இது பண்ணிருவாங்க. இவர் எளிமையானவர், ரொம்பவும் எளிமையானவர். இவர் வந்து காசு பணம் எதையும் எதிர்பார்க்காத மிகப்பெரிய மகான். மகான்னு சொல்கிறத விட மாமனிதர்னு சொல்லலாம். இவருக்குள்ளார அத்தனை ஆற்றல்கள் ஒளிந்து ஒளிந்து கிடக்குது. நமக்கு இவரை பற்றி தெரியாது. வெளி உலகத்துக்கு இவரை கொண்டு வரணுங்கிற ஒரு சிறு முயற்சியில் ஒரு துரும்பா நான் இருக்கிறேன் அப்படிங்கிறத நினச்சி சந்தோஷப்படுறேன். குருவே சரணம், குருவே சரணம். சாமி சந்திரசேகர் சுவாமி வாழ்க, சந்திரசேகர் சுவாமி வாழ்க. நன்றி வணக்கம், நன்றி வணக்கம், நன்றி வணக்கம். இதுதான் நான் சந்திரசேகர் சுவாமிகளை பற்றி நான் எழுதுனது, நான் வந்து படித்தது, பார்த்தது எல்லாம் உங்களுக்கு அவ்வளோதான்.